வடக்கு மாங்குடி தேவராயன்பேட்டை சாலை பணியை மழைக்காலம் தொடங்கும் முன்னரே விரைந்து முடிக்க வேண்டும் கிராம மக்கள் கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடியில் இருந்து தேவராயன்பேட்டை செல்லும் சாலை நீண்ட காலகாலமாக புதுப்பிக்கப்படாமல் இருந்து வந்தது. இதனால் மழைக்காலங்களில் இந்த சாலை சேறும் சகதியுமாக மாறிவிடுவதால் இந்த சாலையை பயன்படுத்தும் வடக்கு மாங்குடி, பெருங்கரை, தேவராயன்பேட்டை உட்பட பிற பகுதி மக்கள் இந்த சாலையை பயன்படுத்த முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதனால் இந்த சாலையை புதுப்பிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வந்தனர். கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் வடக்கு மாங்குடியில் இருந்து தேவராயன்பேட்டை வர உள்ள சாலையை புதுப்பிக்க நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் விடப்பட்டு 5 மாதத்துக்கு மேலாகியும் சாலை புதுப்பிக்கும் பணி இன்னும் தொடங்கப்படாமல் கிடப்பிலேயே உள்ளது. இன்னும் சில மாதங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் பருவமழை தொடங்கும் முன்னரே தேவராயன்பேட்டை வடக்கு மாங்குடி சாலை பணியை தொடங்கி விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.